பிள்ளை இதுதான் பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா? நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இப்படி ஒரு மூன்று கல்லை வச்சு தான் தேத்தண்ணி கூட ஆற்றி குடிச்சிருக்கிறாங்க, சமைச்சிருக்கிறாங்க.
ஓ, இந்த இவங்களோட சரியான கஷ்டம்.
இந்த இடம்
பள்ளிக்கூடங்கள் எல்லாம் படிக்கிறாங்க.
தங்கச்சி படிக்கிறாங்களா?
ஓ, எட்டாம் வகுப்பு படிக்கிறாங்க.
எத்தனாம் ஆண்டு படிக்கிறாங்க? அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன். இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் அல்வா வடக்கு மகாத்மா வீதி. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு பிள்ளையோட கூட நேற்றைய தின வீடியோவில் கூட கண்டிப்பாக சொல்லியிருப்பேன். நாலு பிள்ளைகளோட கூட ஒரு அக்கா வந்து சரியான மாதிரி கஷ்டப்பட்டு இருக்கிறா. ஒரு நேரம் சாப்பாடு கூட சரியான மாதிரி கஷ்டப்பட்டு இருக்கிறா. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாளைக்கு முதலே வந்து கால் பண்ணிக்கொண்டே இருந்தவங்க, எப்போ வந்து பார்ப்பீங்க எப்போ வந்து பார்ப்பீங்கன்னு. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா சரியான மாதிரிக்கு இலங்கையை பொறுத்தளவில் மழை. அப்போ அதனால நாங்களும் வந்து வெளியில் கூட வெளுக்கடையில் அது ஒரு ஹெல்ப்பிங்குன்னு சொல்லி வந்து உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா பிரான்ஸில் இருக்கிற ஸ்ரீ பாஸ்கரன் ஃபேமிலி அவங்கண்ட ஒரு பெண்டிங்கில் ஒரு கொஞ்சம் காசு வந்து இருந்தது. அப்போ அவங்கண்ட காசை வந்து உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து ஒரு உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாத ஒரு காரணத்தால் எங்கண்ட அம்மாவுக்கு அப்போ ஹாஸ்பிட்டல் அங்கே இங்கே தெரிஞ்சபடியாக அவங்க சொன்ன விடயத்தை கூட நாங்கள் கொஞ்சம் டிலே ஆகிட்டு செய்கிறதுக்கு. அப்போ அந்த ஸ்ரீ பாஸ்கரன் ஃபேமிலி அந்த அவ வந்து கழிச்சிருந்தா, தம்பி ரூபன் நீங்கள் உங்களோட குடும்பமாக எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு ஒரு வீடியோ ஒன்றை போடுங்க அந்த மாதிரிக்கு. உண்மைக்குமே நான் அப்போ ஓகே என்று தான் அந்த அம்மாவுக்கு வந்து நான் கண்டிப்பாக சொல்லியிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே இப்படி ஒரு பிரச்சனை உண்டு. நாங்கள் அரைஞ்சதுக்கு அப்புறம் வந்து அப்போ எங்கள் அம்மா கூட எல்லாமே வந்து கழிச்சா கண்டிப்பாக அந்த ஸ்ரீ பாஸ்கரன் ஃபேமிலி வந்து ஹெல்ப்பிங்கே தான் அனுப்பினவங்க. அப்போ எனக்குமே ஒரு மனசுக்கு கூட ஒரு ஒரு மனசுக்கு ஒரு அந்தரம் மாதிரி கொஞ்சம் டிலே ஆகினாலும் பரவாயில்லை. அப்போ எங்களுக்கு வந்து இந்த சந்தோஷமாக நாங்கள் சாப்பிடத்தான் போகிறோம். ஆனால் நாங்கள் சந்தோஷமாக சாப்பிட்டா இவங்கள் பாவம் தானே, ஒரு ஒரு நேரம் சாப்பாட்டு கூட சரியான மாதிரி கஷ்டப்படுறாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள்ட்ட பெரிய பொன் கூட இல்லை. பக்கத்து யார்கிட்ட ஒரு பக்கத்து வீட்டுக்காரரானாம் சொன்னவையாம் இப்படி இந்த யூடியூபர்ஸ் அண்ணாக்கு வந்து நாங்கள் கண்டிப்பாக கால் பண்ண சில நேரங்களில் ஆன்சர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குமெண்டா. அதே மாதிரி ஏதோ கடவுள் புண்ணியமாக அவை அடித்த கையோடு நானும் வந்து ஆன்சர் பண்ணிட்டேன். அப்போ அந்த வகையில் உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நான் யார் கால் பண்ணாலும் ஆன்சர் பண்ணி உடனே உடனேமே நான் கதைக்கிறது அக்கா போய் நாங்கள் என்ன மாதிரி இவங்க நிலப்பாடு எல்லாத்தையும் வந்து நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கொள்வோம். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் வார்னிங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும். உண்மைக்குமே நாங்கள் ஒருக்கா உள்ளுக்க போய் அவங்களோட நிலப்பாட்டோக்கா எப்படி என்ற மாதிரி நாங்கள் தெரிஞ்சுக்கொள்வோம். பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அவங்கள்ட நோமலான அடித்த ஒரு கதவு தானே. இப்படியே உள்ளே வாங்க.
வணக்கம் அக்கா.
ஓ வாங்க அண்ணா, வணக்கம்.
வணக்கம். அப்புறம் நல்ல உஷாராக தான் கதைக்கிறீர்கள். என்ன பேர் அக்காவுக்கு?
எனக்கு தீபராஜ் பிரபாஜினி.
ஆ ஓகே. உங்கள் நாலு பிள்ளைகள் மூன்று பிள்ளைகள் இருக்கு, ஒரு பிள்ளைய காண இல்லைங்க.
ஒரு பிள்ளை வேண்டிய அப்பா அம்மாவிட்ட மழை தானே இங்கே கரைச்சல் இது ஒழுக்கல் அது ஒழுக்க இருக்கலாண்டு அப்பா அம்மாவிட்ட போயிட்டு படுக்கிறதுக்கு அங்கே போகிறவர்.
ஓகே.
ஓ
ஆ படுக்கிறதுக்கு எங்கே போகிற?
அவன் அப்போ தேவராளி போகணும் நெல்லியடிக்கு.
ஆ நெல்லியடி போகிறதா?
ஓ
எத்தனை வயசு பிள்ளைக்கு?
இவருக்கு ஓக்கு ரெண்டு வயசு மூன்று மாதம்.
ஆ மூத்தவருக்கு?
மூத்தவருக்கு பதினா இந்த வருஷம் ஓயல் பதினாறு வயசு.
ஆ ஓகே. இவங்களுக்கு எத்தனை வயசு சொன்னீங்க?
இவங்களுக்கு ரெண்டு வயசும் மூன்று மாதம்.
ஓகே. அப்போ என்ன காரணமாக என்ன கால் பண்ணி கொண்டு இருந்தீங்க கிட்டத்தட்ட கொஞ்ச நாளாக?
ஒரே ஒரே கஷ்டம் வீட்டில், மனுஷனுக்கும் வேலை இல்லை, மழை தானே, மழைக்கு இப்போ கூலி வேலைகளுக்கும் போக இயலாது.
ம்
சரியான அவருக்கு முப்பத்தி நாலு வயசு.
அவருக்கு எத்தனை வயசு? அவருக்கு முப்பத்தி நாலு வயசு. அப்போ வேலை என்ன வேலை செய்கிறார் அண்ணா?
அவர் கூலி எது இருந்தாலும் வேலை, மேசன் வேலை தானே என் கேட்டால் போயிடும். மேசன் வேலையும் கூலி தான், கூலிக்கு தான் நிற்கிறவர்.
உடம்பு நிலை எப்படி ஆளுண்ட?
அவருக்கு முட்டு வருத்தம் பாரு இருந்தது அடிக்கடி குளிரண்டா வரும் பம்பா விற்கிறவர்.
ஆ பம்ப் பாவிக்கிற வேறு.
ஓ மற்ற இவங்களோட சரியான கஷ்டம்.
ஆ
பள்ளிக்கூடங்களெல்லாம் படிக்கிறாங்க.
தங்கச்சி படிக்கிறாங்களா?
ஓ எட்டாம் வகுப்பு படிக்கிறாங்க.
எத்தனாம் ஆண்டு படிக்கிறாங்க? எத்தனை எந்த ஸ்கூலில் படிக்கிறா?
ஸ்ரீலங்கா ஸ்கூலில் படிக்கிறா. அல்வா ஸ்ரீலங்காவில்.
ஆ அல்வா ஸ்ரீலங்கா ஸ்கூலில் படிக்கிறாவா?
ஓ
அது யார் உங்களோட அம்மாவா?
அம்மா அது.
அம்மாவா?
ஓ
அப்போ ஏன் கால் பண்ணீங்க? யார்கிட்ட ஃபோன்லேருந்து கால் பண்ணீங்க? உங்கள்கிட்ட ஃபோன்லேருந்தா?
எந்த சின்ன பொண்ணில் நான் கால் பண்ணேன், பெரிய பொண்ணு இல்லை, நான் நேராக பார்த்து கதைக்கிறேன்.
அப்போ பெரிய ஃபோன் அதில் வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் நம்பர் இருந்தது
கொடுங்க. ஓ இல்லை, நார்மல் கோல் தானே காய்ச்சி நான்.
இல்லை? நீங்கள் இந்த எனக்கு ஃபோன் பண்ணியிருந்ததா ஆட்ட பெரிய ஃபோனில் ஒன்றில் இருந்து கால் பண்ணீங்க அதாட்டு
அது ஃபோன் நம்ம இந்த இதுவல்ல நான் வீடியோ அதில் பார்க்குறேன். நான் அந்த பக்கத்தில் இருக்கிற ஆக்கள்கிட்ட வேண்டி பார்க்குறேன்.
யார் யார் பார்க்குற? பக்கத்தில் இருக்கிறாங்களா நீங்கள் பார்க்கணும்?
என்னோட ஃபோன் இல்லை யார்கிட்ட வேண்டி பார்க்குறேன். ஃபோன் இப்படி பார்த்துட்டு இருக்க பார்த்துன்னு இருந்தாலும் நம்பர் வெறும் எடுத்து கழிக்கிறது.
ஆ உண்மைக்குமே அக்கா நாங்கள் உங்கள்கிட்ட கஷ்டத்தை நிலைமை இறங்கித்தான் வந்து உண்மையாக அவ்வளோ வேலைப்பாடு இருக்கிறதாக்கான நான் விட்டுட்டு வந்தது.
ஓ ஓ
ஏன்னா நீங்கள் சாப்பாடு கூட ஒரு நேரம் சரியான மாதிரி கஷ்டம்னு சொன்னபடியாக தான் கண்டிப்பாக நான் வந்தேன்.
ஓ
இல்லைன்னா வந்திருக்க மாட்டேன்.
ஓ
என்ன விஷயமா இருந்தாலும் பொய் சொல்லாமல் சரியான மாதிரிக்கு கதைச்சா தான் உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாச்சும் உதவி இருந்தாலும் சரி, என்னவாக இருந்தாலும் நீங்கள் பொய் சொல்லாமல் என்ன விஷயமா இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கதைக்கணும்.
ஓ ம் ஓ காய்க்கும்.
என்ன அம்மா இதில் தந்துட்டு போனால்?
அது அம்மாவே சைவ சமய சோதனையில் முதலாவது ரெண்டாவது அதை காட்டுவோம்.
ஆ அப்புறம் என்னடாப்பா?
ரெண்டாவது இந்த வருஷம் கொடுத்த லீவ் லீவு மூன்றாம் ஆண்டு.
ஆ அப்புறம் என்ன? எத்தனாம் ஆண்டு படிக்கிறான் சிங்கன்? ஆ மூன்றாம் ஆண்டு படிக்கிறானே.
ஓ லீவுக்கு கொடுத்தது.
ஆ அப்புறம் என்ன கட்டிக்காரனா? நல்லா படிப்பியா அம்பி?
ஓ அதான்
சைக்கிள் நிற்கிதா குட்டி சைக்கிள் பிள்ளைக்கு?
இல்லை,
அப்போ என்னத்தில் போகிற வாக்கள்?
நடந்து தான் போகிறவ.
அப்போ இன்றைக்கு என்ன சமைச்சிங்க?
இந்த சோறும் காய்ச்சி பருப்பு கறி சொதி மீனும் காய்ச்சிதான்
ஆ அப்புறம் என்ன? அப்போ காணும் தானே இன்றைக்கு.
காணும். மீன் இல்லை சந்தைக்கு அம்மா ஒரு மீன் உண்டு பண்ணி ரெண்டு வாரம் சமைச்சு சாப்பிடுவோம்.
அப்போ சா இன்றைக்கு சமைக்கிற காசுங்காலே?
இண்டே நான் அங்கே அத்தை விட போனேன், நேற்றே போனேன்.
ம்
நேற்று பிள்ளை இண்டே வா பாப்போம்னு சொன்னேன். போ அஞ்சூறுரூவா காசு வந்தான்.
ம்
சும்மா கிடந்த அம்மாட்டேயும் ஐம்பது நூறுலேருந்து கலந்து மாறி செய்தோம்.
ம்
இரவு கொண்டும் இல்லை, தான் கடவுள் அருகே இரவு கொண்டும் இல்லை.
அது எப்படி நம்புகிறேன் நான்?
யோசிச்சுட்டு இருக்கிறோம்.
இன்றைக்கே அப்புறம் என்ன பருப்பு கறி மீன் கறியோடு எல்லாம் சமைச்சிருக்கிறீர்கள் அப்புறம் இப்போ?
இருக்கிறத சமைப்போம், இல்லைன்னு சொல்லக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. சாப்பிட்டதை சாப்பிட்டேன்னு சொல்லணும்.
கண்டிப்பாக.
ஆனால் இரவுக்கு ஒன்றும் இல்லை, உண்மை கடவுள் அருகே ஒன்றும் இல்லை தான். சமைச்சு சாப்பிட்டு அவையும் சமைக்கல. அன்னைக்கு ஆக்களும் அவைக்கு முறை சோறு சோறு கொடுத்து பிள்ளைக்கு சின்ன பிள்ளைக்கு கொடுத்தேன் நான் சாப்பாடு கொடுத்துட்டு இரவு ஒன்றும் இல்லை தான்.
ம்
அதில் பான் கொடுக்க போனோட கதையாக கிடக்கு வாசியசாலையில்.
என்ன பான் கொடுக்க என்னத்துக்காண்டி கொடுக்கணும்?
சும்மா மழை தானே கஷ்டப்பட்ட ஆக்களுக்கு கொடுக்க சொல்லி யாரோ கொடுக்க போன மாமன் ரெடியாக வலிக்கிட்டு நிற்கிறோம், போய் வேண்டுவோம்ண்டு. அதை தான் இரவு சாப்பாடாக வேண்டி சாப்பிடுவோம்ண்டு.
ஆ ஆ
கொடுக்கல என்றால் அப்படியே இருப்பேன். கிடக்கிறத சோறு கிடக்கு சாப்பிட்டு இருப்பேன் பேசாம.
அப்போ அவர் அவர் யோசிக்க மாட்டாரோ?
அவரும் யோசிக்க அவர் தான் இப்போ உங்களை போட்டுது அம்மா வீட்டு பக்கம் தான் போய் யார்கிட்ட மணியன் வாரண்டு அஞ்சூறு ஆண்டாலும் பொடியலை. இப்போ இவோக்கு இருபது ரூபா ஒரே காய்ச்சல், இவோக்கு காய்ச்சலும் சளியும், இவோக்கு முட்டு வாரது.
யாருக்கு? என்ன பேர்?
டிக்ஷன்
தங்கச்சி கதைப்பீங்களா? ஹாய், கதைக்க மாட்டீங்களா?
சொல்லுங்கம்மா மாமாட்ட
ஆ என்ன பேர்? டிலக்ஷனாவா?
டிக்ஷனா.
டிக்ஷனாவா? ஓகே.
அப்போ விடிய மருந்தெடுக்க போனான்.
ம்
ஊர் வைத்தியத்திட்ட மருந்தெடுக்க போவேன். நூறுரூவாவோடான் போனான்.
ம்
போவேன் போத்தில் மருந்தெல்லாம் விட்டுட்டு அஞ்சூறுரூவா கட்டினேன்.
ம்
நான் நூறுரூவா கிடக்கணும் மருந்தை வேண்டி வச்சுட்டு திருப்பி விட்டேன். என்ன மருந்து எடுக்கல.
ம் அப்போ நான் இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாளாக கால் பண்ணீங்க தானே?
அப்போ திரும்பி வந்து அம்மா ஓ
நான் பாரம் பாரன்னு சொன்னேன். நீங்கள் என்ன எதிர்பார்த்து நீங்கள்?
ஓ எங்களுக்கு
இந்த என்னடாப்பா இவன் இவனும் வந்து மற்றபடியில் மாதிரி தாண்ட மாதிரி நினச்சினீங்களோ?
அப்படியே நினைக்கல அண்ணா வே எதுவும் வேலையாக இருந்திருப்பார்.
ம் ம்
அதுக்காண்டி நான் இந்த வீட்டை சொல்லிப்பட எதுவும் வேலையாக இருந்திருப்பார். சில வாகனங்கள் அதுகளும் இப்போ பிரச்சனையாக இருந்திருக்கும். மழையும் தான், அதோட மழைக்கு விராயணம் வாரண்டானா ஃபோன் எடுப்பினம் தானேண்டு சொல்லி போட்டு நான் இருந்துட்டேன் வீட்டை.
ம் ம்
மனுஷன் சொன்ன மனுஷனும் கேட்டார், வந்தவே வந்தவே. நான் இல்லையப்பா நான் ஃபோன் எடுக்கல, ஃபோன் எடுப்பினேன் தான் வாரண்டா ஃபோன் எடுப்பினேன், நாங்கள் நடுவடுத்த ஆக்கின்னு செய்யக்கூடாதானேன்னுட்டு அப்போ சொல்லி போட்டு விட்டுட்டேன்.
எனக்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த கதைச்சேன்னு மனசு கூட சரியாக மாதிரி கவலையாக கிடந்தது.
ஓ
எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்பி அரிசி என்று சொன்னாலும் வேண்டி தாங்க ஒன்று மாதிரி காய்ச்சிங்க தானே.
ஓ
உண்மையில் அதுதான் டக்குன்ட்டு இந்த மனசே சரியான மாதிரி கஷ்டமாக இருந்த.
ஓ ஓ
தங்கச்சி என்ன மாதிரி எத்தனை மணி படிக்கிறீங்க?
எட்டு.
எட்டாம் நல்லா படிப்பீங்களா?
ஓ
என்ன என்னத்தில் போயிட்டு வரீங்க ஸ்கூலுக்கெல்லாம்?
நடந்து.
நடந்தால் போயிட்டு வரேன். அப்போ அம்மா ஒரு சைக்கிள்னு வச்சு காதில்.
யுவா பிள்ளைகளை கொண்டு போய்
ஏன்னா நான் நேற்றுக்கு அந்த நான் போகிறதுக்கு கொள்றதுக்கு இவைக்கு சைக்கிள் போவாங்க.
ஆ
டியூஷன் இல்லாமல் ஒரு மாதம் போவாங்க, ஒரு மாதம் போக மாட்டாங்க. பயங்கர கஷ்டம். உங்க டியூஷன் ஃபீஸுக்கு விட்டால் நின்றுவாங்க. அப்படியே படிக்க நல்லா இருக்கும், படிப்பு நான் கட்டிக்கார. அது எனக்கு எனக்கு ஒரு கடனுமே இல்லை.
அப்போ உங்களுக்கு அக்கா கடன் எவ்வளோ எதுவும் இருக்கா?
லோனே நான் எடுக்கிறேன்.
லோன் எவ்வளோ பக்கத்து வீட்டுக்காக சொல்லி நான் லோன் எடுத்து இல்லை கட்டே இல்லாமல் இருக்குதுங்கண்டு
ஐயோ ஒரு லோன் வேறையும் போய் கேளுங்க, ஒரு லோனுமே இல்லை. லோன் கம்பெனியில் ஆ
நான் வரைக விசாரிச்சு நான் வந்தேன். நான் அப்போ அந்த வீட்டுக்கார அக்கா சொன்னால், இவைக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணாதீங்க, சரியான மாதிரி கடனில் இருக்கணும்னு சொல்லி.
அப்படியே லோன் லோன் கம்பெனிகளில் போய் கேளுங்க, எனக்கு லோனுகள் இருக்கும் என் பேரை சொல்லி.
சரி, உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நான் சும்மா தான் சொன்னேன். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் லோனுலேருந்து ஒரு பத்து ரூபா கூட ஒரு டைம் வேண்டாமல் வாழ்கிறீங்கன்றக்க சரியான மாதிரிக்கு சந்தோஷமாக இருக்குது. இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில குடும்பங்களில் வந்து நார்மலாகவே ஒன்று லோன் எடுத்திருப்பினோம், அப்படி இல்லைன்னா சரியான மாதிரி கடன் தண்ணியில் இருப்பினோம். ஆனால் அக்கா வந்து கேட்டபடியே வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா தனக்கு சாப்பாடு பகுதிக்கு வந்து ஹெல்ப் பண்ணாலும் காணும். மற்றும்படி இந்த வீடாக இருக்கா கட்டி தந்தது
எனக்கு ஒரு சேச்சுக்கார ஆண்டி ஒன்று வந்து செய்து அந்த நான் ஒழுக்கு அந்த அங்கால் வீட்டில் ஒழுக்கு கேள வச்சிருந்தேன்.
அது என்ன அந்த அந்த கிச்சனுக்கா சமைக்கிற நீங்கள்?
அதான் ஓ வெளியெல்லாம் சமைச்சு நாங்கள் முத்தத்தெல்லாம் இவ்வளோலாம் சமைச்சு மழைக்கு பிறகு அதுக்கு போய் இந்த சமைக்கத்தான் ஆண்டவராக பார்த்து ஒரு அண்டியை விட்டது.
ம்
அண்டி தான் வந்து பார்த்து போட்டு எனக்கு இதெல்லாம் செய்து அந்த என்னென்ன வேலை நடக்குன்னு ரெண்டு பேக்கெட் சீமெந்தும் சுத்த வேலை சிப்போட்டு அடிக்கணும். கதவு போட்டுக்கூட கதவுக்கு பூட்டு இல்லை.
ம்
என்ன ஒரு பதினையாயிரம் இருபதாயிரம் ரூபா காசு வேணும் இல்லாமல் இருக்குன்னு பிள்ளைகளோட கதை இந்த வீடை திருத்துறதுக்கு.
இது கிச்சனுக்கா? நார்மலாக்கா வீட்டை இருக்கா பாப்போம் இருக்கா? நான் எப்படி இருக்கேன்னு மாதிரிக்கு பாப்போம் இருக்கா?
ஓ வாங்க. ஓ
கொஞ்சம் இரவாயிட்டு தான் கொஞ்சம் பாருங்க சமாளிச்சு உறவுகளே.
ஓ கதவு பூட்டு இல்லைங்க, பூட்டு இல்லாத இதில் ஓட்ட விட்டு
பூட்டு எஞ்ச கல்லர் பெருசாக இல்லை தானே தேவை
ஐயோ வீடு எத்தனை பொரியலை கண்டு போட்டு உண்டியலே களவு போகுதுங்க.
என்று அப்போ அப்படி சிக்கல் இருக்கு. லைட் இல்லையா?
அது இருக்கு.
கரண்ட் வசதி இல்லையா?
நான் லைட்டை போட்டுருங்க சில
ஆ ஒரு ரூம் தான் இருக்கு என்ன?
ஒரு ரூம் தானே சும்மா நாங்கள் மழை மாதிரி
ஆனால் ஆனால் மழை தண்ணியெல்லாம் எப்படி தண்ணி நிற்காது பெருசா?
அண்ணா தண்ணி இங்கெல்லாம் அந்த இதுக்காக சுத்த வர சிப்போட்டு அடிச்சுன்னா உள்ளுக்கு வராதண்ணா, இப்படியே வெறும் தண்ணி.
ஆ இது சுத்தோர சீட் போட்டு அடிக்கணுமா?
ஓமண்ணா சிப்போட்டு அடிச்சு இதுக்கும் ஒரு பூட்டு போட்டுட்டு சுவாமி படம் என்ன வைக்கல. பூசு பூசுற ஒரு ரெண்டு பேக்கெட் சீமெந்தண்டா அதை
பாப்பா நோமலாக ரூமத்தை நோ
தண்ணியை ஊற்றி போடுது.
ஆ நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் தான் இருக்குன்னு.
ஆமாண்ணா இது இருந்தாலும் ஓ ஓ இது இருந்தாலும் எங்களுக்கு ஆண்டவர் தந்ததே பெரிய புண்ணியம்.
இதெல்லாம் சமாளித்து நீங்கள் நித்திர கொள்றதா?
நாங்கள் இருந்த மழைக்கு மழை தண்ணிக்கு படுக்குனாங்க. இந்த பிள்ளை பிறந்த வீட்டுக்கே இந்த தலையெல்லாம் நனைஞ்சிருந்தது. அப்படி பிள்ளைய நாங்கள் வச்சிருந்தாங்க. அவ்வளோ அழுக்குலையும் தண்ணியிலையும் பண்ணினாங்க.
கிச்சனை கிச்சனை பார்க்கலாம் போல நார்மலாக.
ஓ வாங்கண்ணா பாருங்க.
சரி என்ன நாங்களும் அந்த கட்ட நாங்களும் அந்த கட்டத்திலேருந்து தானே வந்தது.
வீடு கிடக்கு.
என்னத்தை சிரிக்கிறது? கிணறு வசதி எல்லாம் இருக்கு போல என்ன?
ஓமண்ணா நான் இதுவும் ஒரு தம்பி படிக்கிற டியூஷனாலான ஒரு உதவி வந்து எங்கள்கிட்ட வசதி இல்லை செய்ய.
ஆ இன்றைய அப்போ எல்லாம் உடுப்போல தான் குமிச்சு விட்டு கிடக்கேன்.
ஓமண்ணா இல்லைண்ணா வைக்க இடம் இல்லாமல் இல்லைண்ணா வீடு வாசல் இல்லை தான் விவசாயம் இந்தால வந்துடுவாங்க. இதெல்லாம் ஒரு ஒழுக்காக தான் இந்த அடுப்பு எடுத்துனேன்.
எங்களை
அதுக்குள்ள இடந்த அடுப்பு இதெல்லாம் ஒரு ஒழுக்கு. அதான் அடுப்பு எடுத்தஞ்சா அதெல்லாம் ஒரு ஒழுக்கு.
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா அக்கான நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இப்படி ஒரு மூன்று கல்லை வச்சு தான் தேத்தண்ணி கூட ஆற்றி குடிச்சிருக்கிறாங்க, சமைச்சிருக்கிறாங்க.
எல்லாம் ஒழுக்கு. ஓ ஓமண்ணா இதெல்லாம் சமைக்கிறாங்க.
இந்த அடுப்புலாம் சமைக்கிறது இல்லாமல் என்ன ஒழுக்கு ஒழுக்கு இல்லையா?
ஒழுக்கம் நல்ல ஒழுக்குங்க. அதுக்காக சமைச்சு நாங்கள் அதெல்லாம் ஃபுல்லாக ஒழுக்கு எல்லாம் அந்த தூக்கி தூக்கி எல்லாம் செடி வச்சு வச்சு இதெல்லாம் துடைச்சி வெள்ளம் நிற்காதன்னா போயிடும்.
அப் அப்போ வெள்ளம் நிற்கல இடத்துல. ஆ
ஒழுக்கு தானே செத்துகள் வச்சு வச்சு எடுப்போம்.
அப்போ பாம்பு பூச்சியில் இந்த மாதிரி பிரச்சனை வேறு அது கொண்டு
வெறும் தான் அந்தந்த மண்ணெண்ணெயில் சைட்டு விளக்கு ஊற்றி ஊற்றி.
ஆ சைட்டில் ஊற்றி விட்டால் சரியான.
ஆ
சரி உண்மைக்குமே நினை நினைக்கே சரியான மாதிரி கஷ்டமாக இருக்குது, என்ன கவலையாக இருக்குது.
ஓமண்ணா
வாங்க வெளியில் போய் எப்படி பார்ப்போம். ஓகே அப்போ கிணறு வசதி டாய்லெட் வசதி எல்லாமே இருக்கேன்.
ஓமண்ணா டாய்லெட்டு இது ஏசிஎஸ் மூலமாக தந்தது.
எல்லாம் ஹெச்எஸ் மூலமாக தந்துருக்கேன்.
ஓ
சரி, உண்மைக்குமே பார்த்துருப்பீங்க அக்காண்ட வீடு வேர்லேருந்து கிச்சன்லேருந்து எல்லாத்தையும் வந்து பார்த்துருப்பீங்க. உண்மையாக அக்கா ஒரு வறுமை கோட்டுக்கெல்லாம் வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. நினைக்கவே எனக்கே சரியான மாதிரிக்கு கஷ்டமாக இருக்குது உண்மையில். நான் வந்து என்ன விஷயமா இருந்தாலும் ஒரு ஹெல்ப்பை வந்து செய்யணும்டா நான் நூறு விதம் நான் யோசிப்பேன். நான் கண்டிப்பாக நான் கொடுக்குற நிதி வந்து யார் இப்போ புலம்பெயர்ந்த உறவுகள் தான் வந்து தர்றபடி தான் நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறோம். அப்போ உண்மைக்குமே கொடுக்குற ஹெல்ப் வந்து சந்தோஷமாக ஒரு வசதியான இடத்த இல்லாமல் சரியான வறுமை கோட்டுக்குள்ளே போகிற அவங்களுக்கு தான் கண்டிப்பாக நான் செய்வேன். அப்போ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நாங்கள் கூட வரைக்க கூட வெறுங்கையோட வரக்கூடாண்டாக்காண்டி நாங்கள் கடையில் போய் அக்காவுக்கு தேவையான பொருட்கள் கொஞ்சம் போனி வந்து நாங்கள் இப்போ எடுத்துன்னு வரேன்னு பாருங்க. அதில் புது டேபிள் எல்லாம் வச்சுக்கிய
கதிரை தானே இல்லை, சும்மா கிடக்கு. இது இருந்தாலும் வந்து வேற இருத்தலாம்.
ஆட்ட கதிரை ஆட்டு உங்கள் உங்கள்ட்ட அப்போ உண்மையாவோ?
கதிரை எந்த இல்லை, பக்கத்தை வேண்டி நாங்கள் கதிரை இருக்கிற அம்மா கதிரையே இல்லை சத்தியமாக.
இப்போ சாதுவாகவே அப்போ தடுமாறுறிய.
சத்தியமாக அது இரும்பு போட்டு க கதிரையே இல்லை வீட்டை இருக்கிறது சின்னாக்களும் இருக்கிறது தானே.
ம்
கதிரையே இல்லை. பக்கத்தானே இப்போ உங்களுக்கு உங்களை கண்டுட்டு தான் விட்டு வாங்கினேன் பக்கத்தை கதிரை. அது தேவை.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருட்கள் கொஞ்சம் கிடக்கு.
ஆமாண்ணா.
அதை எடுத்து நார்மலாக எல்லாத்தையும் பாருங்க ஒன்று.
இது சோயா மீட் இருக்குது, எண்ணெய் இருக்குது,
சரி, எடுத்து வைங்க மற்றது எல்லாத்தையும். ம்
தூள் இருக்குது, பிஸ்கட் இருக்குது,
பிஸ்கெட்லாம் சின்ன பிள்ளைகளானே கூட, நீங்களும் சின்ன பிள்ளைகளானே பிஸ்கெட்டில் சாப்பிடுங்க.
சோப்பு இருக்குது,
ம் கோப்பி
கோப்பி
கோப்பி பை இருக்குது.
நார்மலாக பார்த்தீங்கன்னா இதில் பருப்பு பருப்பு மற்ற வந்து பார்த்தீங்கன்னா இதில் மா கொஞ்சம் விடுங்க, மா இருக்குது. மற்றது வந்து உங்களுக்கு இந்த ஐங்கர்பட்டியும் கொண்டு வேண்டின.
மா ஓ
சரி, இந்த சின்ன பிள்ளையெல்லாம் இருக்குது தானே, கண்டிப்பாக உங்களுக்கு மாப்பட்டி எல்லாம் வேணும்.
ஓ ஓ சரி
மற்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஸ்கெட் பை, மற்றது வந்து சீனி.
சரி. ஓ
கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு காணும் போல சீனி.
ஓ ஓ
என்ன கவனம் கவனம். மற்றது பார்த்திங்கன்னா ப பத்து கிலோ அரிசி.
அரிசி அரிசி.
சரியா?
ஓ
சும்மா அஞ்சு கிலோ அப்படின்னு இல்லை, பத்து கிலோ அரிசி. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாங்கள் இதில் வேண்டின பொருட்கள் எல்லாமே வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் எல்லா பொதிய வந்து இதில் நாங்கள் வேண்டியிருக்கிறோம்.
ஓ
இது வந்து தந்தது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பாஸ்கரன் குடும்பம் தான் தந்தது.
ஓ
அவங்க வந்து france லாம் இருக்காங்க.
ஓ
வாட்ஸ்அப் நம்ம கடைசி நம்பர் பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணூற்றி எழுபது வந்து அவங்க முடியுது. நீங்கள் அந்த ஸ்ரீ பாஸ்கரன் குடும்பத்துக்கு வந்து என்ன சொல்ல கடமைப்படுறீங்க இந்த இடத்து?
எனக்கு உலாம இந்த மழைக்கு நீங்கள் இவ்வளோ உதவி செய்திருக்கிறீர்கள். எனக்கு இந்த பிள்ளை குட்டிகள் எல்லாம் மழைக்கு சீரழிஞ்சது. இன்றைக்கு நீங்கள் செய்த இதால் இவ்வளோ சாமானும் பண்ணி தந்திருக்கிறீர்கள். எனக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாளே காணும் சாமான் சண்டியெல்லாம். இவ்வளோ இந்த பிள்ளைகளை எனக்கு நன்றி சொல்லுங்கள். உங்களுக்கு நன்றி. நான் கஷ்டமில்லாமல் சாப்பிடுவேன். இந்த மழைக்கு எல்லாம் கஷ்டமில்லாமல் சாப்பிடுவேன். நீங்கள் இந்த பிள்ளைகளுக்கும் பழைய படிக்கிறதுக்கு உதவி செய்யுங்கன்னு நான் உங்களை கேட்குறேன். பிள்ளைகள் படிக்கணும் கட்டாயம் அவங்களுக்கு கட்டிக்காரெல்லாம் படிப்பில் நீங்கள் படிக்கிறதுக்கும் உதவி செய்யுங்க. இந்த சாமான் தந்ததுக்கும் இந்த பிள்ளைகள் எவ்வளோ பெருமைப்படுங்க. நாங்கள்லாம் பெருமைப்படுறோம்.
அவங்களுக்கு france இருக்கிறவங்க ஸ்ரீ பாஸ்கரன் குடும்பம்னா அதில் எழுதியிருந்தது.
ஆ நீங்கள் இவ்வளோ செய்தந்ததுக்கே பெரிய நன்றி அண்ணா. நீங்கள் திரும்பவும் இவ்வளோ செய்வீர்கள்னு உங்களை நம்புகிறேன். இந்த வீட்டுக்கும் கொஞ்சம் வேலையிடக்கு அதுக்கும் உதவி செய்யுங்க. அந்த வேலையை முடித்து
வீட்டுக்காண்டு உங்களுக்கு அந்த இந்த கேட்டு மட்டும் போட்டாச்சா நான் கதவு ஆ போட்டுமேன்.
கதவை பூட்டும் இந்த சிப்போட்டு மட்டும் தந்து ரெண்டு வகை சீமெந்து மட்டும் தந்தா சரி.
இப்போ தங்கச்சிட்ட கொடுங்க மெக்கருக்கா. தங்கச்சியை கேட்போம், தங்கச்சி என்ன கடுமையாக யோசிக்கிறீர்கள், என்ன தேவை தங்கச்சிக்கு?
என்ன
படிக்கிறதுக்கு கொப்பி, பேக்கு.
ம் புத்தகம் ஒன்றும் இல்லையா?
பேக்கில் இப்போ கிடக்கு கொண்டு வரல.
இப்போ இருக்கா? என்ன நல்ல மாதிரி இருக்கா, இல்லை பிஞ்சிட்டா, இல்லை தச்சிருக்கிறீங்களா, என்ன மாதிரி நிலைமை?
சிப்பு விட்டுட்டு சிப்பு விட்டுட்டு.
வெக்கப்படாதீங்க, சொல்லணும். ஆ பார்த்தீங்கன்னா தங்கச்சின்ற புத்தகக்கு வந்து சிப்பு விட்டுட்டான். அப்போ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா பொம்பளை பிள்ளைகளை பொறுத்தவரை நல்ல ஒரு பேக்குகளோட தான் பிள்ளைகள் படிக்கணும் என்ன. அப்போ தம்பிக்கு என்ன வேணும்? ம் கேளுங்க
என்ன வேணும் உங்களுக்கு கேளுங்க.
கேளுங்க, என்னன்னாலும் கேளுங்க.
புத்தகம்,
ஆ உங்களுக்கும் புத்தகம் வேணும். புத்தகம் போகிற
டியூஷன்
டியூஷனுக்கு
டியூஷனுக்கு போகிறதுக்கு என்ன வேணும்?
சைக்கிள்,
டியூஷனுக்கு போகிற சைக்கிளோ? எந்த தூரையோ இப்போ பக்கத்தையோ நீங்கள் டியூஷன்?
டியூஷன் கொஞ்சம் தூரம் போகணும்.
கொஞ்சம் தூரம் போகிறது.
டியூஷன் காசு,
மாதமாக எவ்வளோ டியூஷன் காசு?
அது வேறு அஞ்சூறுரூவா ஓ ஆயிரம் ரூபா.
ஆ மாதம் மாதம் உங்களுக்கு மட்டும் அஞ்சூறுரூவா வருமா?
ஓ
உங்களுக்கு ஆயிரம். அப்போ டோட்டலாக பார்க்க போனால் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா மாதம்.
ஒரு மா ஓ
ஆ நார்மலாக உங்களோட சிவிஎம் வந்து எவ்வளோ ஒரு மாதம் உங்களுக்கு தேவை வரும்?
ஒரு மாதம் வேறு ஒரு நாள் உழைக்க இப்போ மூவாயிரம் ரூபா கொண்டு வந்தாலே சரி. இன்றைய அப்படியே செலவழிச்சிடுவோம். முடிய இப்போ இரவு கொண்டு வந்தாலும் முடிய அங்கே அந்தந்த சாமான் வேண்டாம் சரி. இப்போ அடுத்த நாளைக்கு சாமானை வேண்டித்தானே நாங்கள் வச்சு யோசிப்போம்.
அப்போ அண்டைக்கு அண்டைக்கு கொண்ட ஆறு அஞ்சூறுரூவாவில் நீங்கள் ரெண்டு சமைச்சேன்னு சொல்கிறீங்க இன்றைக்கு.
ஓ
அப்போ அதே மாதிரியே நீங்கள் மூவாயிரம் ரூபாய்க்கு முடிக்கிறதுக்குள்ள நீங்கள் செலவழிக்கிறீங்க.
இல்லை, இப்போ மூவாயிரம் ரூபா கிடந்தாலும் அதுக்கு சா நாளைக்கு தேவையானட்டு வேண்டிய காசு கையில் இருந்தாலும் செலவழிஞ்சு ஓடும்.
ஆ
அப்போ அதுக்கு நாளைக்கு ஏற்ற மாதிரி சாமான் வேண்டி வச்சா நாங்கள் சமாளிப்போம். ஏன்னா காசு கரை இல்லை அப்படின்னு சும்மா சம்பளம் அடித்து சாப்பிடலாம் அந்த அரிசியை போட்டு. அதுக்காண்டி நான் முன்னமே இதண்டு வைக்கிறது.
சரி, ஏதோ நீங்கள் கேட்டதுக்கு இணங்கி அக்கா நான் கொண்டு வந்து இந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த பொதியை வந்து தந்திருக்கிறேன், சரிதானே?
ஓமண்ணா
உண்மைக்குமே என்ன இப்போ நாங்களாக மனம் வச்சா முடியாது, புலம்பெயர்ந்த உறவுகள் தான் மனம் வச்சா உங்கள் இந்த இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பார்ப்பாங்க எல்லாரும்.
ஓமண்ணா ஓமண்ணா
கண்டிப்பாக உங்களுக்கு உதவி கிடைச்சா நான் கொண்டு வந்து என்ன உதவி என்றாலும் கண்டிப்பாக நான் கொண்டு தருவேன்.
ஓமண்ணா
மறுபடியும் சொல்கிறேன், ஸ்ரீ பாஸ்கரன் france இல் இருக்கிற ஃபேமிலிக்கு வந்து கண்டிப்பாக என் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்படியான நேரங்களில் தான் இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக உதவிகள் வந்து வேணும். உண்மையில் பார்த்தீங்கன்னா அந்த நான் போன அந்த வெள்ள அழிவில் நடந்த இதுவரையும் வந்து நான் வீடியோவில் பதிவு செஞ்சுருப்பேன். அவங்களும் வந்து அந்த நுழம்பு வேலையை வந்து கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் உதவிகள் கிடைச்சா கண்டிப்பாக, ஏன்டா ஒரு கொஞ்சம் பேருண்டு இல்லை, சும்மா ஒரு அஞ்சு பத்து பேருண்டா பரவாயில்லை. அவங்களுடைய பகுதியிலே வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு குடும்பம் இருக்குது. அப்போ அந்த ஐம்பத்தஞ்சு குடும்பத்துக்கும் வந்து ஒரு நுழம்பு வேலையை பற்றி கொடுக்குறன்றாலே நிறைய முடியும்.
ஓ
அது வந்து ஒரு ஆள் மனம் வச்சு முடியாது, ரெண்டு மூணு பேர் மனம் வச்சா தான் அது வந்து கண்டிப்பாக முடியும். அப்போ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பொதி வந்து உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்கு சமாளிப்பீங்களா சமைக்கிற?
ஓ ஓ பத்து நாளே காணும். ஓ காணும்.
ஆ அப்போ க அப்போ பத்து நாளைக்கு மட்டும் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. என்ன சாப்பாட்டால் ஒரு குறையும் பெறாது,
ஓ சாப்பாட்டெல்லாம் குறைவில்லை. சம்பளம் அடித்து சாப்பிடல. இப்போ தேங்காயே இப்போ இருநூறுவா போகுது சும்மா.
சம்பளம் அடிச்சு. ஆ பார்த்தீங்கன்னா தேங்காயை வந்து கிட்டத்தட்ட எங்கள் அம்மா வேணுவா நூற்றி எண்பது ரூபாய்க்கு வேணுவா நேற்று மட்டும்.
ஓ ஓ
அப்போ இன்னும் அப்போ இருபது ரூபா கொஞ்சம் கூடி. என்னத்துக்காண்டு தேங்காய் எல்லாமே வந்து விலை கூடுது?
அது எங்களுக்கு தெரியலை.
ஆ
அப்போ இதில் இப்போ எங்களை நாங்கள் இப்போ புட்டுமா வச்சு சம்பளம் அடித்து சோறு தாங்காச்சு சம்பளம் அடிப்போம். பருப்பும் கிடக்கு. ஒரு சாம்பார் ரெண்டாலும் வச்சு பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம் காணும்.
சரி, இந்த தங்கச்சி எங்கே இந்த பிள்ளை இதை சோப்பை கொண்டு போகிறா, கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு டீயை போட்டு பிஸ்கெட்டு நான் கொடுத்து சாப்பிடுங்க.
ஓ ஓ
அப்போ இதோட வந்து எங்கள் இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். அம்மா என்ன சொல்ல போகிறீங்களா நீங்கள்?
ஆ நன்றி.
இந்த இந்த உதவியை செஞ்ச ஸ்ரீ பாஸ்கரன் குடும்பத்துக்கு
இதாக்க நன்றி சொல்லு.
ஸ்ரீ பாஸ்கரன் குடும்பத்துக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்களை கஷ்டம் ஐயா, நானும் சுகமில்லாத நான் எனக்கு பிள்ளைகள்கிட்ட இருந்தால் தான் நானும் வாங்கி சாப்பிடுவேன்.
ஏன் சொல்ல தாங்க. கண்டிப்பாக.
அதுகளும் அதுகளுக்கும் கரைச்சல் ஏதோ எனக்கும் பார்த்து ஏதாலும் உங்களால் இயலக்கூடியதை நான் கையெடுத்து கேட்குறேன், செய்யுங்கோ.
ம் ம் உங்களுக்கு என்ன உதவி வேணும்? நீங்கள் மகளோட இருக்கிறீர்கள், புறம் என்னத்துக்கு உதவி?
இருக்கிற அதை பாப்பிடம் இல்லாமல் என்ன சுகமில்லாத மாப்பணி மருந்து இருந்து எடுக்கக்குள்ள காசு வேணும்.
ஆ உங்களுக்கு என்ன உதவி வேணும்? மருந்து என்ன வருத்தம் உங்களுக்கு?
Cholesterol, pressure, sugar, ulcer, இவ்வளோ வருத்தத்தோடும்
ஆ ப்ரெஷர் ப்ரெஷர் பார்க்குற மிஷின் கிடக்கு, ஒன்றும் யோசிக்காங்கோ.
ம்
நாளைக்கு ஒருக்கா வந்து நான் செக் பண்ணி போட்டு சொல்கிறேன். சரியோ?
கொப்பி எடுத்து காட்டுங்க, இல்லாட்டி கிளினிக் கொப்பி எல்லாம் காட்டுங்க.
இல்லை கொப்பி தேவையில்லை எனக்கு. ஆறு மணி பூரா கண் தெரியாது. ஓ நாளைக்கு நான் வந்து ஒன்றும் யோசிக்காங்க, மிஷினோட வருவேன், செக் பண்ணி போட்டு உங்களுக்கு ப்ரெஷர் இருந்தால் அதுக்கேற்ற ஒரு நடவடிக்கை எடுப்பேன். சரியோ? அப்போ நாங்கள் இப்போ போயிட்டு வரோம். சரியோ?
ஆ சரி, நன்றிங்க.
அப்போ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இல்லை உண்டே காணும் எல்லாம் எடுத்து வச்சுட்டீங்களே, என்ன இடத்துல கிடக்கா?
ஓ அண்ணா நன்றி அண்ணா. எடுத்து அறியலா எடுத்து அறியலா பின்ன.
ம் சரி, அப்போ நாங்கள் இதோட வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இதன் கருத்துக்களை மறக்காமல் என்ன விஷயமா இருந்தாலும் மறக்காமல் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஒரு சில மிஸ்டேக்குகள் நான் இந்த கதையில் கொஞ்சம் பிழை இருந்தால் அதை வந்து மன்னிச்சு கொள்ளுங்க. இதோட எங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இந்த கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம்.
நன்றி அண்ணா.
பாய்.